நீண்ட காலமாக பல தசாப்தங்களாக ஊடகத்திலே பணியாற்றுகிற ஒருவர். நாங்கள் இருவரும் ஒரு தாய் பிள்ளையாகத்தான் பழகியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ரூபவாகினியில் தொடங்கி வசந்தம் டிவியை உருவாக்கி வசந்தம் டிவியில் இயங்கி இப்பொழுது நான் வேறொரு துறைக்கு வந்துவிட்டேன். அவர் நீண்ட காலமாக இருந்து இப்பொழுது அந்த வசந்தம் தொலைக்காட்சியினுடைய முகாமையாளராக பதவி உயர்வு பெற்று அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரை பற்றி நீங்கள் ஏழாம் நாள் காலையிலே எழுந்தவுடன் பத்திரிகை செய்திகள் இப்படி பல நிகழ்வுகளுக்கூடாக அவருடைய அறிவையும் ஆற்றலையும் ஆளுமையையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே நான் அதிகம் அறிமுகம் செய்ய தேவையில்லை. இப்போ ஒரு வீட்டை போய் பார்த்தா பசலை பேக்கில் கொட்டி அள்ளுற அளவுக்கு நேஷனல் அவார்டு நிறைய வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு கிட்டக்குமா அப்படி இருக்கும். ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஒரு நாலு ஐந்து தேசிய விருதுகள் நிறைய கிடைக்கும். அப்படி நம்முடைய புலத்திலே கிட்டத்தட்ட பெரும்பாலும் இந்த ஊடகத்துறையிலே ஜாம்பவான்களாக இருப்பவர்களிலே அதிகமான மொழி புலமையோடு இருக்கிற கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பலர் இருக்கிறார்கள். கிழக்குக்கு வெளியிலே நாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு பேரில் இப்போ பி எச் அப்துல் ஹமீத் என்று சொல்வது போல எம் எஸ் எம் இர்ஃபான் என்பவருக்குமான ஒரு தனி அடையாளம் எப்போதும் இருக்கிறது.